மக்கள் வந்து என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு விலை போயிட்டான். இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாத்தீங்கன்னா அன்னைக்கு கோட்டர் கோழி பிரியாணிக்கு விலை போயிடுவான். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை மறந்துடுவான். அப்புறம் இந்த தமிழ்நாட்டில் நடந்த பல சம்பவங்களை மறந்துடுவான். கோட்டரும் கோழி பிரியாணியும் இந்த தேர்தல் களத்தில் வெல்லும்.
செல்வ பெருந்தகை பத்தி நீங்க சொல்லும் போ சொல்றதால அந்த கேள்வி எழுது. அவரோட செயல்பாடுகள் அப்படியே அண்ணாமலை அவர்களோட காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கு. அது உங்க உங்க பார்வையில் எப்படி தெரியுது உங்களுக்கு?
அதாவது என்னதான் ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் அது வந்து கழுகாக முடியாதுங்க. கழுகுக்கும் காகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, அதை யாராலையும் மறுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா எல்ஜி பொன்னார் இவர்களுடைய காலத்துல இருந்தே நான் வந்து இந்த பாஜக கட்சியை நல்லா நமக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமை அவர்களும் கட்சிக்காக உழைத்தவர்கள் தான், அதை வந்து மறுப்பதற்கு இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து பட்டி தொட்டி எங்கேயும் வந்து எல்லா இடங்கள்லையும் பாஜக சென்றிருந்திருக்கிறது. இளைஞர்கள் நிறைய பேர் சென்றுட்டு இருக்கிறாங்க. திமுக வந்து இன்னைக்கு கிட்டுக்கு புட்டி கேள்வி போ கேள்வி கேட்டு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல வந்து நிறுத்திருக்கிறார் அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஆதரவு இருக்கிறது. ஒரு சாமானியன் அவர் வந்து ஒரு ஃபிங்கர் டிப்ஸ்ல வந்து எல்லா கேள்விகளுக்கும் அவரிடம் பதில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன என்ன களவாணித்தனம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா எவிடன்ஸும் அவர்கிட்ட இருக்கு. அதே போல செல்வ பெருந்தகை கிட்ட என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். செல்வ பெருந்தகை முதல்ல மாநில தலைவராக வர்றதுக்கு அவர் கட்சியில எவ்வளவு எதிர்ப்பு இருந்தது தெரியுங்களா? அதனால எல்லாமே எல்லாரும் வந்து அண்ணாமலை ஆயிட முடியாது. அண்ணாமலை அண்ணாமலை தான், செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை தான்.
மூன்று வருடத்தில் மூன்று அடி உயர பாஜகவை இப்போது பதினோரு அடி உயரத்துக்கு கொண்டு வந்துள்ள அண்ணாமலை, அவரை நீங்க என்னவா பாக்குறீங்க? ஒரே வார்த்தையில்.
அவரை வந்து ஒரு கிங் மேக்கரா பாக்குறேன், தமிழ்நாட்டினுடைய ஒரு கிங் மேக்கர்.